ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள். F of x is equal to ரெண்டு எக்ஸ் கூட்டல் அஞ்சு என்க, x not is equal to zero, ஜீரோக்கு சமம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ரெண்டு கழித்தல் எஃப் ஆஃப் ரெண்டு பை எக்ஸை காண்கன்னு நம்ம கேட்குறோம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் எக்ஸ்க்கு பதிலாக நம்ம இது போட்டு நம்ம இது பிரதியிடணும். அப்போ பாருங்கள், f of x is equal to two x கூட்டல் ஃபைவ். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது கண்டுபிடிக்கலாம். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ரெண்டு, எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் கூட்டல் ரெண்டுன்னு பண்ணோம். அப்போது ரெண்டு எக்ஸ்க்கு பதிலாக எக்ஸ் கூட்டல் ரெண்டு கூட்டல் அஞ்சு. அப்போது ரெண்டு உள்ளே பெருக்கினா ரெண்டு எக்ஸ் கூட்டல் ரெண்டு ரெண்டு நாலு, நாலு கூட்டல் அஞ்சு. அப்போது ரெண்டு எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். நாலு அஞ்சு கூட்டிங்கன்னா எவ்வளோ? ஒம்பது. அப்போது ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒம்போதுன்னு வரும். இதுக்கு ஆன்சர். அடுத்தது எஃப் ஆஃப் ரெண்டு கண்டுபிடிக்கலாம். எஃப் ஆஃப் ரெண்டு, ரெண்டுன்னா எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு போட்டு பெருக்கணும். அப்போது ரெண்டு பெருக்கல் ரெண்டு கூட்டல் அஞ்சு. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு கூட்டல் அஞ்சு. அப்போ கூட்டினீங்கன்னா ஒன்பது. அப்போ இது கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ண பாருங்கள். எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ரெண்டு கழித்தல் எஃப் ஆஃப் ரெண்டு வகுத்தல் எக்ஸு. அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ரெண்டு என்னது? ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒன்பது. எஃப் ஆஃப் ரெண்டு எவ்வளோ? ஒன்பது. ஆனால் கழித்தல் கொடுத்துருக்கறதுனால கழித்தல் ஒன்பதுன்னு வரும். பையில் எக்ஸ் அப்படியே வரும். அப்போ கூட்டல் ஒம்போதும் கழித்தல் ஒம்பது ஜீரோ ஆகிடும். அப்போ இங்கே என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸ் பை எக்ஸுன்னு இருக்குது. அப்போ இந்த எக்ஸு இந்த எக்ஸு கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? ரெண்டு. அப்போது இதோட மதிப்பு ரெண்டு. அப்போது கடைசி என்ன எழுதலாம்? தேர் ஃபோர் எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ரெண்டு கழித்தல் எஃப் ஆஃப் ரெண்டு by x is equal to ரெண்டு. இதோட ஆன்சர் ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர் அஞ்சாவதுக்கு.